ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று ஒரு கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு கேள்வியை வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டு, நிறைய பேர் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. முதல் வந்து என்னோடய நன்றியும் என்னோடய வாழ்த்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த கமெண்ட் செக்ஷனுக்காக கிட்டத்தட்ட ஒரு 420 430 கமெண்ட்ஸை படிக்கும்போது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதில் 1-2 நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போனாலுமே மற்றதெல்லாமே வந்து ஒரு படிக்கிறதுக்கே ஒரு நல்லா இருக்குது. நிறைய பேர் வந்து ஆவலாக இருக்கீங்க அந்த 100 ரூபாயோட ஃபார்முலா என்ன அப்படின்ட்டு கேட்கறதுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி டேட்டுக்கு 10/9/2024 Kerala lottery கணிப்பு, ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமைக்கான ஸ்ரீசக்தி Kerala lottery கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். 2014 சாட்டு. ஏன்னா நம்ம பெருசாக வந்து நேற்று சாட்டை வச்சோ நேற்று போட்ட வீடியோவில் சாட்டை வச்சோ பெருசாக பேசுகிறதுக்கு வந்து எந்த ஹிட்டும் கிடைக்கல. ஆனால் ஒன்று, அந்த 100 ரூபாய் ஃபார்முலா அதை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த 100 ரூபா ஃபார்முலாவை நீங்கள் பண்ணிங்கன்னா, நான் சொல்லியிருக்கேன்ல, அது எப்படியாவது வின்னிங் வந்து 1 வீக்கில் வந்துடும். மேக்ஸிமம் டைம் 1 வீக், ஓகேங்களா? அந்த ஃபார்முலா என்னென்னா, 100 ரூபாவுக்கு நீங்கள் ஒரு நாள் டிக்கெட்டே போடலைனாலும் பரவாயில்ல, என்னை என்ன நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. இல்லை நிறைய பேர் சொல்லுவீங்களே, டிக்கெட் போடுறதுக்கு தான் நாங்கள் வச்சுருக்கேன், அப்புறம் எப்படி எங்களுக்கு வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு. டிக்கெட்டு போட வச்சுருந்தாலும் பரவாயில்லை, கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு குறைந்தபட்சம் ஒரு 6000 பேர்லேருந்து 7000 பேர் வீடியோ பார்ப்பீங்கள்ல, ஆமாவா இல்லையா? பார்ப்பீங்க, ஓகேங்களா? அப்போது நம்ம எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம், எங்கெங்கெல்லாம் நம்ம இருக்கோம் அப்படின்றது நல்லா மைண்ட் செட் பண்ணி வச்சுக்கிங்க. ரொம்ப சுலபமான விஷயம். 100 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு வாங்கி மதியம் லஞ்சு, ஓகேங்களா? இதுதான் வந்து பெஸ்ட்டு ஃபார்முலா. டைரெக்டாக கடவுளுக்கும் உங்களுக்கும் லிங்க் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முலா. இதை எப்படிலாம் நீங்கள் அதை சாத்தியமாகும்னு நினச்சி யோசிக்காதீங்க. கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் மனிதநேய நம்பிக்கை ஒன்று வைங்க. கடவுள் நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவீங்க, சில பேர், ஓகேங்களா? அப்படியாப்பட்ட நபர்களும் மனிதநேயம்ன்ற நம்பிக்கையை வைங்க. அது ஒரு மிராக்கலாக ஒரு 1 வீக்கில் ஒரு 4 டிஜிட் நான் எடுத்து கொடுக்குறேன். என்னால் முடியும், எடுத்து கொடுக்க முடியும். நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், இன்றைக்கி கிட்டத்தட்ட அப்போது ஒவ்வொரு நபரும் பண்ண வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கமாண்டு, உங்களுக்கு கமாண்டே பண்ண தெரியலனாலும் பரவாயில்ல, யாருக்கிட்டையாவது கொடுத்து இப்போ இந்த சேனலில் இந்த கமாண்டு நான் வாங்கி கொடுத்துட்டேன், 100 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு வாங்கி ஒரு ஐயாவுக்கு கொடுத்தேன், ஒரு அம்மாவுக்கு கொடுத்தேன், ஒரு குழந்தைக்கு கொடுத்தேன், ஒரு முதியவருக்கு கொடுத்தேன், ஒரு உடல் ஊனமுற்றவர் வந்து சாலையில் இருக்கிறாரு, சாலை ஓரத்தில் வசிக்கிறாரு, அவருக்கு கொடுத்தேன். இந்த பேருந்து நிலையத்தில் போனால் இந்த இடத்துல இவர் எப்போவுமே இருப்பார், இந்த அம்மா எப்போவுமே இங்கே இருப்பாங்க, அவங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். இவங்க வந்து கண்ணு தெரியாமல் இருக்கவங்க ஒரு 3 பேர் சேர்ந்து கடைத்தெருவுகளில் வந்து காசை வந்து கேட்டுட்டு வருவாங்க, அவங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்.
இல்லை 100 ரூபா தானேன்ட்டு கம்மியாக எடை போடாமல் ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ அனாதை ஆசிரமத்துக்கோ ஆதரவற்ற இல்லங்களுக்கோ ஏதோ ஒரு டொனேஷன் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கமாண்ட் பண்ண முடியலன்னாலும் உங்களோட நண்பரை வைத்தோ இல்லை உங்களோட மகள்களையோ மகன்களையோ உங்களோட உறவினர்களையோ உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் பண்ணிடுங்க. இல்லாட்டி அவங்கள வச்சு கமாண்டை பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம போடக்கூடிய இந்த பதிவில் இருந்து கூட 7 நாள் கணக்கு வச்சுக்கிங்க வின்னிங்க, ஓகேங்களா? 7 நாள் கணக்கு வச்சுக்கிங்க. ஸோ அதனால் உங்கள் நண்பர்களுக்கும், அதாவது இந்த ஃபீல்டில் இருக்க நண்பர்களுக்கும், மற்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸு குரூப்பாக இருந்தாலும் சரி, அது வாட்ஸ்அப் குரூப்பாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக் குரூப்பாக இருந்தாலும் சரி, இந்த 7 நாளில் இந்த மனுஷன் வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்காரு, அதுக்காக எல்லாமே வந்து அதிகமாக யூஸ் பண்ணிடக்கூடாது, ஓகேங்களா? அதிகமாக யூஸ் பண்ணிடக்கூடாது. 7 நாளுக்குள்ளே ஒரு 4 டிஜிட் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது எப்படி வேணால் வரலாம், எந்த ரூபத்தில் வேணால் வரலாம், எப்படி வேணால் வரலாம். நீங்கள் இன்றைக்கி இந்த விஷயத்தை பண்ணிவிட்டு நீங்கள் உதவி பண்ணுங்கள். இதுதான் வந்து 100 ருபீஸ் ஃபார்முலா. நான் உண்மையாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு பிளெஸ்ஸிங்கன்றது ஒரு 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 வயிறார மனதார உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு விஷயம் வாழ்த்து, நல்லா இருக்கணும் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், நீங்கள் மென்மேலும் நல்லா வருவீங்க, ரொம்ப நன்றி ஐயா, நான் ரொம்ப பசியில் இருந்தேன், எனக்கு நீ சாப்பாடு வாங்கி கொடுத்த, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா, நீ புண்ணியமானவன், உன் புண்ணியமாக போகும்பா, உனக்கு உன் குழந்தைங்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிளெஸ்ஸிங்ஸை நம்ம கேட்க கேட்க நம்மளுக்குள்ளவே ஒரு பாசிட்டிவ் வைப்பு வந்து கண்டிப்பாக கிரியேட் ஆகும், கிரியேட் ஆகும். நான் இதுக்கான விளக்கங்கள் நிறைய பேருக்கு வந்து இப்போ வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து கேட்கறதுக்கு அருவருப்பாக பலாப்பழம் போல தான் இருக்கும். வெளியே இருந்து பார்க்குறதுக்கு நான் சொல்கிறது விஷயம் பலாப்பழம் போல தான் இருக்கும். அதை நம்ம பிரிக்கிறதுக்கான கஷ்டப்பட்டு நம்ம பிரிச்சிட்டோன்னா அதை விட சுவையான பழம் வேறு எந்த பழமும் கிடையாது. அப்போது சொல்லக்கூடிய வார்த்தையை, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உள்நோக்கி அந்த நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க ஸ்டோரேஜ், மெமரி ஸ்டோரேஜில் ஸ்டோர் பண்ணிக்கிங்க. உங்கள் பிரெயினில் ஸ்டோர் பண்ணிக்கிங்க. அன்பான வார்த்தைகளாக இருந்தால் உங்கள் இதயத்தில் ஸ்டோர் பண்ணிக்கிங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு தான் ஆகணும். ஒரு விதை, மனித நேயத்தின் ஒரு விதை நான் இப்போ விதைக்கிறேன். இந்த 100 ரூபா மெத்தாடு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் பகுதியில் நீங்கள் எந்த ஒரு மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி, உங்கள் கண்ணில் தென்படக்கூடிய ஆதரவற்ற நபர்களுக்கு, அதாவது உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை, அதெல்லாம் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். இப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்கல்ல, ஐயோ பிரதர் இன்றைக்கி நீங்கள் கொடுத்தீங்க நான் போடாமல் விட்டுட்டேன் அந்த லிஸ்ட்டில் நீங்கள் வந்துடுவீங்க.
நான் சொல்கிறது புரியுதா? அந்த லிஸ்ட்டில் வந்துடுவீங்க. அதாவது நம்மளுக்கு கிடைக்கும், அதை நம்மளால் பயன்படுத்த முடியாமல் போயிடும். ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, நான் வெளியே போயிட்டேன், என் ஃபோனு ஏரோப்ளேன் மோடில் போயிடுச்சு, நான் ஹீல்ஸில் இருந்தேன் எனக்கு டவர் கிடைக்கல, ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் உங்களால் பயன்படுத்த முடியாமல் போயிடும். அதனால் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையாக ஒரு நாள் வந்து நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு கீழே வேலை பாருங்கள். உங்கள் மனசாட்சிக்கு துரோகமே பண்ணாமல் இந்த ஒரு பர்டிகுலர் பார்த்தசாரதி வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறான், இன்றைக்கி ஒரு 100 விளையாடவே விளையாடலைனாலும் பரவாயில்ல, டிக்கெட்டே வாங்கலைனாலுமே பரவாயில்ல, ஒரு 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், கொடுத்து தான் பார்ப்போமேன்னு ஒரு மனசு வைங்களேன். அட்லீஸ்ட் இன்றைக்கி ஒரு 5000 பேர் சாப்பிடுவாங்கள்ல. எவ்வளோ பேர் இந்த விநாயகர் சதுர்த்தி ஃபங்க்ஷனில் சமபந்தி போஜனம், அன்னதானம் அதெல்லாம் கொடுக்கும்போது யோசித்து பார்த்துருக்கீங்களா? அந்த சமபந்தி போஜனத்தில் உட்கார்ற எல்லாருமே இயலாதவங்க அப்படின்னு யோசித்து பார்த்துருக்கீங்களா? இல்லை. அது ஒரு நல்ல விஷயம். சமபந்தி போஜனன்றது ஒரு நல்ல விஷயம். பொதுமக்களையும் அக்கம் பக்கத்திலையும் கடைக்காரர்களையும் பொதுமக்களாக எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போடுறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதில் யாராவது சிந்திச்சு பார்த்தது இருக்கா? இதில் எத்தனை பேர் வந்து சாப்பாடுக்கு கஷ்டப்படுறவங்க, ஒரு வேளை சாப்பாடு கூட வழி இல்லாதவங்க சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம அந்த மாதிரி பர்டிகுலர் நபர்களுக்கு நான் வந்து உதவி பண்ண சொல்கிறேன். சமபந்தி போஜனன்றது ஒரு கடைக்காரரும் வரலாம், ஒரு சாலையில் ஒரு இருக்கப்பட்டவங்களும் வரலாம், இல்லாதப்பட்டவங்களும் வரலாம், பல தரப்பட்ட மக்கள் வருவாங்க. ஒரு இடத்துல சமபந்தி போஜனம் போட்டால், அதாவது ஒரு இடத்துல அன்னதானம் போடுறோம் வந்து சாப்பிடுங்க அப்படின்னா எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் தேடி எடுத்துகிட்டு போய் கொடுக்கக்கூடிய நபர் யாராக இருக்கணும்? உண்மையிலேயே அவர் கஷ்டப்படுறவராக இருக்கணும். தாய் தந்தையரிடம் வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவராகவோ, இல்லை தாய் தந்தையரை தொலைத்தவராகவோ, இல்லை மகன்களை தொலைத்த தந்தையோ, மகன்களை தொலைத்த தாயாகவோ, இல்லை எல்லா உறவிலும் தொலைத்து அனாதையாக இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து அந்த குழந்தைகள் காப்பகத்தில் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையால் அவங்க வந்து அனாதையாக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். 7 நாளைக்கு வேலிடிட்டி, 7 நாளுக்குள்ளே இன்றைக்கி ஒரு நாள் போட்ட அந்த மந்திரத்தோட பலன் நீங்கள் அனுபவிப்பீங்க. டெஃபினட்டாக இதை பண்ணி பாருங்கள். அதோட ஒரு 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 எக்ஸைட்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் உதவியை பண்ணிவிட்டு அவங்க உங்களுக்கு நன்றின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது அதோட பலன் வந்து பல மடங்கு இருக்கும். இதை நான் அனுபவிச்சிருக்கேன், இதை நான் உணர்ந்திருக்கேன். ஓகேங்களா? அதனால் நல்லதை நினைப்போம், நல்லதை மட்டுமே பண்ணுவோன்னுட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளவு பேர் வாங்கி கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். இன்றைக்கி நான் பார்ப்பேன்.
அதுதான் வந்து அந்த ஃபார்முலாவே. அதாவது நம்ம நல்லது நினைக்கிறோம், நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம். போன மாதம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், இந்த வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உங்கள் கையால் அந்தந்த வெப்சைட் இருக்கும், அதுக்கு அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே மறுநாள் ஒரு நல்ல ஒரு மாஸ் ஹிட்டு, 4 டிஜிட் ஹிட்டு, 4528 hit. So அதே போல் ஒரு வாரத்துக்குள்ளே நல்ல ஒரு ஹிட்டு கிடைக்கும். அதுவும் நீங்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய நம்பர் கொடுத்துருவான் இவன், அந்த நிறைய நம்பரில் ஒரு நம்பர் போயிருச்சுன்னா நம்மக்கிட்ட சொல்லி காட்டுவான் இதில் போயிருச்சுன்னுட்டு. அந்த மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. இன்னிலேருந்து போடக்கூடிய பேட்டர்னில் எல்லாமே குறைவான எண்கள் தான் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அந்த மாதிரி தான் நான் யோசித்து வச்சுருக்கேன். ஸோ 2014 சேட்டு நேற்று வந்த 4 டிஜிட்டு கீழேருந்து மேலே 1272. நேற்று வந்த ரிசல்ட்டு லாஸ்ட்டு 4 டிஜிட்டு 1272. ஓகேங்களா? 1272. சரியா? இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் இருக்குது. 2016 பேட்டர்ன்லேயும் இருக்குது. என்னடா இவன் ஓவராக பேசுகிறானே, சொன்னதை செய்வானா செய்ய மாட்டானான்னு கிடையாது. இதெல்லாம் ஒரு கடவுளால் நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பந்தம். நான் நம்புகிறேன், இந்த மாதிரி ஒரு உதவிகளை பண்ணால் நல்லது வந்து மக்களுக்கு கடவுள் பண்ணுவார் அப்படின்றத நான் நம்புகிறேன். என்னை போலவே நீங்களும் நம்பினா நடக்கும். கடவுள் இல்லாத கடவுளும் இருக்கிறாருன்றத நம்புறதால தான் கடவுள் இருக்கிறாருன்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே ஓடும். இல்லை நான் கடவுளையே வழிபட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மனித நேயம்ன்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கும் கண்டிப்பாக. ஓகேங்களா? அதனால் நான் சொன்னதை வந்து மெயினில் வச்சுக்கிறேங்க. ஸோ இங்கே க்ளூ நம்பருன்னு பார்த்தீங்கன்னா 255. இதை ஃபஸ்ட்டு நோட் பண்ண வேண்டியது இந்த க்ளூ நம்பர் 255. கீழ் வரிசையில் பார்த்தீங்கன்னா 524. ஓகேங்களா? இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடியது 255க்கு நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுறேன் எல்லாத்தையுமே. 166, 254. ஓகேங்களா? 254. அடுத்தது பார்த்திங்கன்னா 266, அப்புறம் 155 இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு கீழேயே 254 இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு பேட்டர்னாக போகலாம், ஒவ்வொரு பேட்டர்னாக போகலாம். அப்போ 2க்கு கீழே, கீழே இருந்து மேலே 1, 2க்கு கீழே, கீழே இருந்து மேலே. ஓகேங்களா? 2க்கு கீழே, கீழே இருந்து மேலே. இந்த பேட்டர்னில் வந்து என்ன இருக்குது? 1 2 7 2. ஓகேங்களா? ஸோ இங்கே அதே மாதிரி தான் இந்த பேட்டர்னில் இருந்து பார்க்கணுமோ, இந்த பேட்டர்னில் கீழே இருந்து மேலே எக்ஸாக்டாக 1க்கு கீழே நம்ம மார்க் பண்ணணும். 1க்கு கீழே வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஸோ 1க்கு கீழே மார்க் பண்ணும்போது பொறுமையாக பாருங்கள், ஒன்றும் அர்ஜென்ட்டே இல்லை. ஓகேங்களா? எந்த விஷயத்தில் அர்ஜென்ட் பண்ணாதீங்க.
ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். நேற்று வந்து அது அப்படியே வந்து ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒன் ஸ்டெப்பு, அதாவது ஏ பி மட்டும் ஒன் ஸ்டெப்பு ஃபார்வேர்டில் இருக்குது. அதாவது 1க்கு 1 பொருத்தமாக இருக்குது, சி போர்டுக்கு 2 பொருத்தமாக இருக்குது. ஏ போர்டில் இருந்த 2 3 ஆயிடுச்சு, பி போர்டில் இருந்த 7 8 ஆயிடுச்சு. இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது இங்கேயுமே வந்து கீழே இருந்து மேலே. ஓகேங்களா? இங்கேயும் வந்து கீழே இருந்து மேலே. ஸோ இங்கே வந்து கீழே இருந்து மேலே, அதே 2க்கு கீழே நம்ம போகணும். 2க்கு கீழே நம்ம இந்த பேட்டர்னில் ட்ராவல் பண்ணணும். இப்போ 2க்கு கீழே என்ன வருது? 8 1 3 5. ஓகேங்களா? 8 1 3 5. ஸோ அடுத்தது இந்த பேட்டர்ன். இவ்வளோவெல்லாம் தெள்ள தெளிவாக யாருமே வந்து எங்கேயுமே கணிப்பு சொல்லிட மாட்டாங்க, சொல்லவும் முடியாது. ஓகேங்களா? அதனால் நான் சொல்கிறேன், பொறுமையாக கணிப்பை வந்து பொறுமையாக கவனிங்க. இப்போ இந்த பேட்டர்ன் நான் பார்த்துட்டோம். இந்த பேட்டர்னுக்கு கீழேயும் ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதெல்லாம் சின்னதாக மார்க் பண்ணிப்போம். அப்போ 2க்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 0 7 5, 2 0 7 5. ஓகேங்களா? அடுத்தது இங்கேயும் கீழே இருந்து மேலே. ஓகேங்களா? இங்கேயும் கீழே இருந்து மேலே. அப்போ 1க்கு கீழே, இங்கே 1க்கு கீழே 1க்கு கீழே பார்த்தீங்கன்னா 5 3 3 2 அப்படின்னு வருது. ஓகேங்களா? 5 3 2 2. இதோட க்ளூ நம்பர் தான் எனக்கு வந்து கீழே வந்து நல்லா வந்து எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. என்ன இது மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேட்டர்னுமே மேட்சிங் ஆகுது. இப்போ 2க்கு தலையாண்ட மறைஞ்சிருக்க 254 ஒரு க்ளூ நம்பர். ஓகேங்களா? 2க்கு தலையாண்ட மறைஞ்சிருக்க இது ஒரு க்ளூ நம்பர். இந்த பேட்டர்னில் பாருங்கள், 2 5 4. ஓகேங்களா? 2 5 5. ஓகேங்களா? 2 5 5. ஸோ கீழே சொன்னது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா 5 2 4. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 3 4 சூப்பராக பொருந்தும். ஓகேங்களா? அப்போது அதோட நம்பர் வந்து நம்ம டைப் பண்ணிடலாம், எல்லாம் அழிஞ்சிட போகுது. ஓகேங்களா? அப்போது 5 3 3 2. ஓகேங்களா? 5 3 3 2 இது இருக்கட்டும். அதுக்கு கீழே இருக்க க்ளூ நம்பரும் நான் சொல்லிட்டேன். இப்போது இந்த 5 2 4க்கு கீழே பார்த்தீங்கன்னா 4 5 3 3. ஏன் இந்த 4 5 3 3ன்னா அதுக்கு கீழே இருக்க க்ளூ நம்பரும் மேட்சிங் ஆகுது. 52க்கு 52, 52க்கு 52. ஓகேங்களா? அப்போ அதோட நம்பர் என்ன? 4 5 3 3. ஓகேங்களா? 4 5 4 5 3 3. ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு பேட்டர்னில் இருக்கிறது எழுதியாச்சு. அடுத்தது இந்த பேட்டர்ன் 2 0 7 5. ஓகேங்களா? அடுத்தது இது 8 1 3 5. ஓகேங்களா? இது ஒன்று முடிஞ்சது. இப்போ அடுத்தது ஃபைனலாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் 1 3 8 2. ஓகேங்களா? 1 3 8 2. இப்போ நம்ம ஓவராலாக நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் இல்லை என்ன தெரியுது? இங்கே பார்த்தீங்கன்னா 3 8 இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா 3 8 இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 3 3 3 இருக்குது, 2 இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னில் இருந்து இன்றைக்கி டபுள்ஸே வராது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 5 3 2 இல்லை 5 2 3 அப்படி போட்டிங்கன்னா இங்கே ஒரு 3 வந்துடும், இங்கே ஒரு 3 வந்துடும். அந்த 5 3 2 தான் நம்ம தனியாக எடுக்கணும். ஏன்னா வந்து இந்த 5 3 2 5 3 2 ஓகேங்களா? இங்கே 4 5 33ன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதுக்கும் 5 3 வருது. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து இந்த 5 3ன்றதை வந்து நல்லா வந்து ஹிட் ஆகும். மிஷின் சுற்றி நிற்கிற இடத்துல இந்த 5 3 எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு இடத்துல இந்த 5 3 ஹிட் ஆக போகுது அப்படின்றது ஒரு மெயின் செட்டு. ஓகேங்களா? என்னோட மெயின் செட்டு, அது என்னோட கணக்கு, என்னோட கணக்கில் இருக்கக்கூடிய கணிப்பு. ஓகேங்களா? 5 3 அப்புறம் 3 2 2 3. அப்போ இவ்வளோ கணிப்பு நம்ம போட்டோடனே ஆல் போர்டுக்கு வந்து 3 பவரில் போச்சுன்னா 8. ஓகேங்களா? 3 பவரில் போச்சுன்னா 8. அப்போது 58ன்றதை சப்போர்ட்டில் ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? 58ன்றதை சப்போர்ட்டில் ட்ரை பண்ணணும். அப்போது 85. ஓகேங்களா? 85 சப்போர்ட்டில் ட்ரை பண்ணணும். அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3 2 இருக்குல்ல, அப்போ 8 2 ஆல்ரெடி நேற்று வந்த பேட்டர்னில் ஒரு இடத்துல இருக்குது, இதோ இந்த இடத்துல இருக்குது. அப்போது அவ்வளோதான். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பேட்டர்னை ட்ரை பண்ணும்போது இன்றைக்கி நான் இதை கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ் 97% இந்த 3 வந்து இன்றைக்கி ஆட்டத்துக்குள்ளே நிற்கணும். ஓகேங்களா? அது மிஸ் ஆச்சுன்னா தான் 8ஆக நிற்கும். 3 வந்து கிட்டத்தட்ட 97% 3 நிற்கணும். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கறது வந்து 3 5 3 5 3 2. ஓகேங்களா? 3 5 2 3 இது வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லி நான் கொடுக்குறேன். அதுக்காக 1 3 8 2 இம்பார்ட்டன்ட் இல்லைன்னோ, 8 1 3 5 இம்பார்ட்டன்ட் இல்லைன்னோ அந்த மாதிரிலாம் இல்லை. யூஸ் பண்ணுறது நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் குறைவான எண்கள் தான். 382 135 20 75. ஓகேங்களா? 20 75. ஸோ இதை நான் கம்மியான நம்பர் சொல்லாமல் வேறு என்னன்னு சொல்கிறது? இதை வந்து கம்மியான குவான்டிட்டியில் இருக்கக்கூடிய நம்பர். ஸோ 2014 சாட்டு. இல்லை நீங்களும் வந்து உங்கள் கணக்கில் இப்போ என்னோடய வீடியோ வந்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பராக நீங்கள் ஒரு கருதி அந்த மாதிரி யோசிச்சிங்க, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் யோசிச்சிங்கன்னா, ஸோ க்ளூ நம்பர் தெள்ள தெளிவாக சொல்லிட்டேன், 255. ஸோ 255க்கு எப்படி எடுக்கணும் அப்படின்னா 145 எடுக்கலாம். அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் யோசித்து பார்த்து ட்ரை பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? வேறு ஏதாவது அடிஷ்னலாக கம்மியாக இருக்குது நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். என்னோடய கருத்து வந்து இன்றைக்கி மிஷின் வந்து 3 7க்கு சுற்றி இப்படி நின்னா ஒருவேளை இன்றைக்கி SU 5 2 3 5 2 3 5 3 2 இந்த டிக்கெட் எங்கேயாவது கிடைக்குதான்னு பாருங்கள். ஓகேங்களா? கிடச்சிதுன்னா இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு பெரிய அமௌண்ட்டு கிளிக் ஆச்சுன்னா பெரிய அமௌண்ட் வரதுக்கான பாசிபிலிட்டியாக இருக்குது. 5 2 3, மறுபடியும் 5 3 2. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், SU 5 2 3 5 2 3. இந்த மாதிரி ஃபேன்சியாக என்றைக்கு கிடைக்கக்கூடிய கேரளாவில் நீங்கள் எந்த கடையில் எங்கே ரோட்டில் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய சீரியல் நம்பர் கிடைக்கிது அப்படின்னா வாங்குங்க, வாங்குங்க. இன்றைக்கி என்னோடய கணக்குக்கு இந்த 523 கிடைக்குமா அப்படின்றத பார்ப்போம். பொறுமையாக நல்லதை மட்டுமே செய்யுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5000 கமெண்ட் எதிர்பார்க்கலாமா? வருமா 5000 கமெண்ட்ஸு? இல்லை 1000 வராது, நீ சொல்கிறது சொல்லிட்டு தான் இருப்ப, நாங்கள் பண்ணுறது பண்ணிட்டு தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? ஒரு 5000 கமெண்டை எதிர்பார்க்கலாமா? ஏன்னா கடைசி வரைக்கும் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தான் இப்போ நான் லாஸ்ட்டாக சொன்ன விஷயம் புரியும். ஸோ என்ன நடக்குதுன்றது இன்றைக்கி ஈவினிங் பார்ப்போம். நல்லதே நடக்கும், நல்லதை நினைப்போம். நான் நம்பி இந்த வீடியோவை முடிக்கிறேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 5000 நபர்கள் நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். உங்களோட பார்த்தசாரதி. நன்றி, வணக்கம்.